மதிய லஞ்சுக்கு இந்த மாதிரி கல்யாண வீட்டு வத்த குழம்பு வச்சு பாருங்கங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராட்டு வத்த குழம்பு பண்ண போகிறாங்க. மதிய லஞ்சுக்கு வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சுட சுட சோற்றுல நம்ம வத்த குழம்பு விட்டு சுட்ட அப்பளம் இல்லாட்டா வறுத்த அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நம்ம சுண்ட வத்தலை வறுத்து எடுத்துக்கணுங்க. பாதி வத்தலை தனியாக எடுத்துகிட்டு பாதி வத்தல் கூட நம்ம கடுகு போட்டு பொரிய விட்டுறணும். பொரிய விட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு முழு பூண்டு ஒரு பூண்டை உரித்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழை, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய், மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு மூணு ஸ்பூன் வரமல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இருந்ததுன்னா குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம புளிக்கரைசல் ஊற்றி விடணுங்க. மிக்சி சாரை கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டு புளிக்கரைசலையும் ஊற்றி நம்ம கூட்டி வச்சோம்னா சூப்பரான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடிங்க. இது கூட கொஞ்சோண்டு மண்டவெல்லம் போட்டேன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உப்பும் போட்டாச்சு. பாதி நம்ம எடுத்து வச்சிருந்த சுண்டத்தில் இந்த மாதிரி கையை கொண்டு நல்லா மசிச்சு போட்டுடணுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மாஸ்டர் சொன்ன டிப்ஸில் தான் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்து அதை கமெண்ட்ஸ் பாருங்கள். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சுட்ட அப்பளம் போதுங்க அது சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.